Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் ஒன்று சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு ஆண்டவர் தந்த கிருபைக்காக நம் மனதார் நன்றி செலுத்துவோம். எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஜெபத்திற்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகளப்பா. இந்த ஒரு நாளிலும் இந்த புதிய கிருபைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஒன்று சேர்ந்து கூடியிருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. எங்களோடு இருக்கிற குறைவுகள், எங்களுக்குள்ளாய் இருக்கிற குறைவுகள் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜபதூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு தாழ்த்தி தருகிறோம். இரத்த கோட்டைக்குள் மூடிக்கொள்ளுங்க, நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அழைக்கிறார், அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார், அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கேட்டின் மகன் கெட்டழிந்தான், கெட்ட குமாரனை போல். பாவத்தின் சம்பளம் மரணமே, பாவத்தில் மாளாதே, பாவத்தில் மாளாதே. அழைக்கிறார், அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை.
உந்தன் நீதி கந்தையாகும், உன்னில் நன்மை ஒன்றில்லை. பாவம் செய்தே மகிமை இழந்தாய், பாவியை நேசித்தார், பாவியை நேசித்தார். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. பாவங்களை மறைப்பவன் பாரில் வாழ்வை அடையார். சன்மார்க்கன் துன்மார்க்கன் இருவரும் சங்காரம் அடைவார், சங்காரம் அடைவார். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. நானே வழி சத்தியமும் நித்திய ஜீவன் என்றார். இயேசுவை நம்பி நீ ஜெபிப்பதால் இரட்சண்யம் அடைவாய், இரட்சண்யம் அடைவாய். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. காலங்களோ கடந்திடோம், பல வயது மாறோம். தேவனை சந்திக்கும் வேளை இதே, தேடி நீ வாராயோ, தேடி நீ வாராயோ. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை.
அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் கொஞ்சம் கண்களை மூடி ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மத்திலே வந்து வாசம் செய்வார். இப்போ எல்லாரும் நம்ம வாய்களை திறந்து உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி, இப்படி வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதித்து வந்த எல்லா காரியம், அது நன்மையானாலும் தீமையானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், இன்பமானாலும் துன்பமானாலும், வெற்றியானாலும் தோல்வியானாலும், எல்லாவற்றிற்காக ஆண்டவருக்கு இப்போ நம்ம நன்றி சொல்ல போகிறோம். அந்த துதியின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், உன்னதரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், அல்பாவும் ஓமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராகவே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்பவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையானவரே உமக்கு நாங்கள் மகிமையை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற கர்த்தர், ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர், இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில கூட தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் காத்தீரே நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீரே நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்குனீங்களே நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்தில் பலப்படுத்தினீங்களே நன்றி. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா.
சத்துரு வெள்ளம் போல் எழும்பும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அதற்கு விரோதமாய் கொடியேற்றி இருக்கிறீரே. நன்றி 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 இயேசுவே. எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி. எங்களுக்காக நீங்க செய்து வருகிற எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். கழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை பொழுதுல கூட ஆண்டவர் உம்முடைய கிருபையை இன்னும் எங்கள் மத்தியிலே நீர் பெருகச் செய்யும்படியாய் ஆண்டவரே நாங்கள் நம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே துதிக்கும் பொழுது கிருபை பெருகும் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையில வீடுகளில் இருந்து துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலையும் என் ஆண்டவர் வந்து வாசம் செய்வீராக. நீர் எங்களிலே வாசம் செய்வதற்கு எங்களுடைய காரியங்கள், பாவங்கள், நாங்கள் செய்த காரியங்கள் உமக்கு பிரியமில்லாமல் இருக்குமேயானால், பாவமான காரியமாய் இருக்குமேயானால், என் ஆண்டவர் இந்த காலை பொழுதுல ஒரு விஷயங்களை மன்னித்து உம்முடைய இரத்தத்தால கழுவி ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. சரீரத்தின் அவயவங்களினால் செய்த பாவம், நினைவினால் செய்த பாவம், இருதயத்தின் யோசனையினால் செய்த பாவம், ஐயோ எல்லா பாவங்களையும் இயேசப்பா நீங்க மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இப்போ எங்க மத்தியில வந்து வாசம் செய்வீராக. எங்கள் மத்தியில வந்து வாசம் செய்வீராக. எங்கள் மத்தியில வந்து உலாவுங்க ஆண்டவரே. எங்கள் மத்தியில வந்து வாசம் செய்யுங்கப்பா, வாசம் செய்யுங்கப்பா, வாசம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இப்படி தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும் ஐயா. பிரசன்னம் மாத்திரம் இன்னைக்கு எங்களை விட்டு விலகாது இருப்பதாக. இப்பொழுது வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம். ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும். ஒன்னு சாமுவேல் பதினேழு இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும்.
இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள்.
அந்நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவான் ஆக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் என்றார்கள்.
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
அதற்கு ஜனங்கள், அவனை கொல்லுகிறவனுக்கு இன்ன இன்னபடி செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளையே அவனுக்கு சொன்னார்கள்.
அந்த மனுஷரோடே அவன் பேசிக்கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்திலுள்ள இந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான்.
அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி,
அவனை விட்டு வேறொருவனிடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான். ஜனங்கள் முன் போலவே உத்தரவு சொன்னார்கள்.
தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான்.
தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடே எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறுவயது முதல் யுத்த வீரன் என்றான்.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒருவனைப் போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவோம். காலை எழுந்தவுடன் ஆண்டுடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிறது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அந்த ஒரு மேலான ஸ்லாக்கியத்தை நம்முடைய நிஜம் டிவியின் வழியாக இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தைக்கு இணங்க அவரை தொழுது கொள்ள நல்ல வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதி நமக்கு தெரிஞ்ச அறிமுகமான அநேக பிரசங்கங்கள் கேட்ட ஒரு வேத பகுதி. அதனால் அதை பத்தி நான் விளக்கம் சொல்ல போகல. ஆனால் தாவீது சொல்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் நேராக வருகிறது. எந்த வார்த்தை? முப்பத்தி ரெண்டாவது வார்த்தை அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. இன்றைக்கு காலையில எழுந்த உடனே, ஆண்டவரே என் பணிக்கு போறேன், ஆண்டவரே இந்த காரியத்தின் விஷயமா போக ஒரு அலுவலகத்துக்கு போறேன், ஒரு ஆபீஸுக்கு போறேன், இன்னார பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நிற்கிறீங்களா? அது நிமித்தமாய் நீங்க ஒருத்தரும் கலங்க வேண்டியது இல்லை. ஏன்னா தாவீது அந்த இடத்துல அழகா ஒரு பதிலையும் சொல்றான் சொல்றார். எப்படி சொல்றாரு? ஆமா, அவனை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்றத அழகா, நான் போய் இவன் கூட யுத்தம் பண்ணுவேன், அவனை கர்த்தர் என் கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு இன்னைக்கு நீங்களும் சொல்லுங்க. நான் இது நிமித்தமாய் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் ஏன் கூட இருக்கிறார், நிச்சயமாய் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு விசுவாசத்தோடு கூட உங்க பணிகள்ல இன்னைக்கு புறப்பட்டு போங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். சரி, அப்படி ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? என்ன நாற்பது நாளா வந்து நிற்கிறாங்க, ஒருத்தரும் ஏன் என்னன்னு சொல்ல முடியல, கேட்க முடியல. அப்படிப்பட்ட சூழலில ஒரு ஆகாம ஒரு நம்ம ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு தாவீது இப்படி வைராக்கியமா சொல்றாருன்னா ஏதோ ஒண்ணு இருக்கு. தாவீது கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன், அவனுக்குள்ள ஏதோ ஒரு கட்டளையை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் நம்ம சொல்லணும். அப்படின்னா முதல்ல இது இப்ப நம்ம வாசிச்ச இந்த பதினேழாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த கோலியாத்து விருத்த சேதனம் பண்ணப்படாதவன். விருத்த சேதனம் பண்ணப்படாதவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த விருத்த சேதனம்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆதியிலேயே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், கானானுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே யோசுவாவை பார்த்து ஆண்டு சொல்றாரு, ரெண்டாம் தரம் கத்தி எடுத்து அவ்வளவு பேரையும் விருத்த சேதனம் பண்ணுன்னு சொல்றாரு. நுனித்தோல் அதை வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு அனுபவம். அதனுடைய அர்த்தம், ஒருவேளை பழைய ஏற்பாடு அப்படி சொன்னாலும் உள்ளத்துல விருத்த சேதனம் இருக்கணும். ஒரு கிறிஸ்தவன் என்பவன் உள்ளத்துல விருத்த சேதனம் இருக்கணும். ஆண்டவரை குறித்த ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவர் மேல உள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும். ஆண்டவருக்கு முன்னாடி பரிசுத்தத்தை காத்துக்கிடணுங்கிற ஒரு எண்ணம் வரணும். அதான் இருதயத்தின் விருத்த சேதனம். நம்முடைய இருதயத்துக்குள்ள பொல்லாத சிந்தனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆமா, அந்த கோலியாத்துக்குள்ள விருத்த சேதனம் இல்லை, அதாவது பெருமை இருந்தது, மேட்டிமை இருந்தது, நான் அப்படிங்கிற கர்வம் இருந்தது. சரியா? இதை புரிந்து கொண்டார் தாவீது. இரண்டாவதாக இரண்டாவதாக நம்ம இன்னைக்கு வாசிச்ச இந்த வேத பகுதியில் நம்ம இன்னைக்கு வாசிக்காத வசனங்கள்ல நாற்பத்தி அஞ்சாவது வசனத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா, ஆமா, அவன் படை பலத்தை, புய பலத்தை, இன்னுமாய் ஆயுத பலத்தை நம்பி நிற்கிறான். ஆயுத பலத்தை நம்பி நிற்கிறான். தாவீதுக்கு தெரியும் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு. சரிதானே? வெறும் கோலும் கம்புமாய் போனவனை ரெண்டு பரிவாரத்தோடு திரும்ப வர பண்ணியிருக்கிறாரு. ஆக இவன் இவ்வளவு பெரிய ஆயுதத்தை வச்சுக்கிட்டு என்னமோ ஜெயிச்சிருவானா இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாயிற்று. வேதத்துல பார்க்கிறோம், கொரிந்து சபைக்கு பவுலப்போஸ்தலன் எழுதுகிற பொழுது நம்ம முதல் அதிகாரத்தில் நீங்க ஒண்ணு கொரிந்தியர் முதல் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, பலவான்களை வெட்கப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் பலவீனம் உள்ளவர்களை தெரிந்து கொள்ளுகிறவர். பாத்தீங்களா? அவன் தன்னுடைய பலம்னு சொல்லி புய பலத்தையும் அனுமாய் ஆயுத பலத்தையும் படை பலத்தையும் நம்பி நிற்கிறான். தாவீதுக்கு தெரிஞ்சு போச்சு, இல்லப்பா ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, ஆண்டவர் பேர்ல நம்பிக்கையா இருந்துட்டா போதும், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாருங்கிற ஒரு தைரியம் தாவீதுக்குள்ள இருந்தது. முதலாம் விருத்த சேதனம் பண்ணப்படலைங்கிற ஒரு குறைய கண்டு கொண்டான். ரெண்டாவது அவனுடைய படை பலம், அதைத்தான் நம்பி இருக்கிறான். நாமோ கர்த்தரை நம்பி இருக்கிறோம். மூணாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி மூணாவது வசனத்தை கொஞ்சம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆமா, தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நினைச்சு பாருங்க, சவுல் தாவீது கையில சிக்குகிற சூழ்நிலை. சவுல் அரசன் தாவீதை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறான். ஆனா தாவீது கையில சவுல் சிக்குகிற ஒரு சூழ்நிலை. கொன்னு போட்டுடலாம் இப்பமே. கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, இப்போ இதான் உனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிரேஸ், போ இப்பவே கொலை பண்ணிரு சவுல, அவன் என்னாலும் உன்னை தொந்தரவு பண்றானே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இருபத்தி நாலாவது அதிகாரத்துக்கு ஒண்ணு சாமுவேல்ல வந்தீங்கன்னா, ஐயோ கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற அவன் மேல நான் என் கையை நான் எப்படி போட முடியும் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறான். பாத்தீங்களா? அப்படின்னா தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அவனை அவன் கொடிய தூஷணமாய் தூசிக்கிறான். ஆண்டவருக்கு இந்த மாதிரி காரியங்கள் பிடிக்கவே பிடிக்காது. தம்முடைய பிள்ளைகளை இன்னொருத்தன், ஆமா, பரிசுத்தத்தை காத்து கொண்ட, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட, கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளைய ஒரு சத்துரு வித்தியாசமாய் கொடிய நிந்தனையாய் நிந்தித்தால் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு சும்மாயே இருக்க மாட்டார். கர்த்தர் வழக்காடுவார், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இது தாவீதுக்கு தெரியும். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த சுபாவத்தோடு நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா? உங்க இருதயம் வெட்ட வேண்டியதெல்லாம் வெட்டிட்டு பரிசுத்தத்தை காத்து கொண்டிருக்குதா? இல்ல என் பண பலம் இருக்கு, என் ஆள் பலம் இருக்கு, என் உடம்பு பலம் இருக்கு அப்படின்னு அதை நம்பாம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறீங்களா?
சத்துரு உங்களை பார்த்து கொடிய தூசணமா தூசிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாவீது சொல்றார், இவன் நிமித்தம் ஒருத்தரும் பயப்பட வேண்டாம், இவன் நிமித்தம் ஒருத்தரும் பயப்பட வேண்டாம். இப்ப பாருங்க, எழுந்து போகிறார் தாவீது, எழுந்து போகிறார் தாவீது. வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஈஸியா அவன் ஜெயிக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கும் உங்களையும் பார்த்து இந்த வார்த்தையின் மூலமாக சொல்லுகிறோம், இவன் நிமித்தமாய் அந்த இடத்துல இது நிமித்தமாய் ஒருவரும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எதிராக இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை, அது நிமித்தமா நீங்க கலங்க வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க விருத்த சேதனம் பெற்றவங்க, நீங்க கர்த்தரையே தன்னுடைய புயபலமாக்கி கொண்டவங்க, நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. உங்களுக்கு விரோதமாய் எந்த காரியம் வந்தாலும் உங்களை ஒண்ணும் சேதப்படுத்த முடியாது. அந்த விசுவாசம் உங்க இருதயத்துக்குள்ள இன்னைக்கு வந்துடட்டும். சந்தோஷமா போங்க, உங்க பணிகளை சந்தோஷமா செய்யுங்க, உங்க வியாபாரத்தை சந்தோஷமா செய்யுங்க, உங்க காரியத்தை சந்தோஷமா நடப்பியுங்க. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவரை விட்டுட்டு மாத்திரம் தூர போயிடாதீங்க. தாவீது கடைசி சொன்ன வார்த்தை தெரியுமா? நானோ நீ நிந்திக்கிற அந்த சர்வ வல்லமையுள்ள ஆணுடைய நாமத்துல நான் உன்கிட்ட வர்றேன். அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு சர்வ வல்லவருடைய பலத்தோடு கூட போங்க. உங்க காரியத்தை இன்னைக்கு ஜெயத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் அந்த கிருபை இன்னைக்கு உங்களுக்கு தருவார். சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுதிற்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே.
Thank you, Jesus.
அப்பா, கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலேயும் கூட ஆண்டவரே, இந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உம்முடைய சமூகத்தில் நின்று பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தி வேத வசனங்களை வாசித்து தியானிக்க கொடுத்த நல்ல கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த நாளிலேயும் கூட இந்த காலை பொழுதுல தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் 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 பெயர் பெயராய் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுடைய பலவீனங்கள் அத்தனையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும், வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாக இருக்கட்டும் அப்பா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை வியாதியும் வேதனையும் பலவீனங்களும் இப்பொழுதே மாறுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, யார் யார் ரட்சிக்கப்படாமல் குடும்பத்தில் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் என் ஆண்டவர் ரட்சிப்பீராக, என் ஆண்டவர் ரட்சிப்பீராக.
ஒரு ரட்சிப்பை கட்டளையிடுங்கப்பா. மனம் திரும்பட்டும். பாவ பழக்க வழக்கத்திலிருந்து பிள்ளைகள் விடுதலை பெறட்டும். அடிமைத்தனத்தில் இருந்து பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் அப்பா. தகப்பனை, படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க. பப்ளிக் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். சிறந்த முறையில தேர்வு எழுத என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலை கிடைக்கும்படி செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா. என் தேவனாலே கூடாதவைகள் ஒன்றுமில்லை. என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் ஐயா. பிள்ளையுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எதிர்கால வாழ்க்கை துளிர்க்கட்டும் ஆண்டவரே. எல்லா திருமணத்துக்கான எல்லா தேவைகளையும் தேவனாய் கர்த்தர் சந்தித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் அத்தனையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யும்படியாக உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நீர் காண செய்யும்படியாக உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே, இந்த வேளையில கூட தகப்பனே, என் ஆண்டவர் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு செய்யுங்க. பிள்ளையுடைய கையில் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள், செய்கிற வியாபாரங்கள், செய்கிற தொழில் அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படுவதாக, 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 ஆசீர்வதிக்கப்படட்டும். நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே, கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல காத்தருளுங்க. எதை எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்களோ, இந்த காலை ஜெபத்தில் இணைந்திருக்கிறார்களோ அத்தனையும் பிள்ளைகளுக்கு வாய்க்கட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். பிள்ளைகளுக்கு வர வேண்டியவைகள் வரட்டும். பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் வெளிப்படட்டும் ஐயா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, நம்ம சனிக்கிழமை மதுரையில் உங்களுடன் ஒரு நாள் உபவாச கூடுகை நடக்குது. சுற்று வட்டாரத்தில், சுற்று பக்கத்தில் கூடிய மாவட்டத்தின் பிள்ளைகள் எல்லாம் அதில் நீங்கள் பங்கு பெறுங்க. நிஜம் தொலைக்காட்சி நிலையத்தில் இருக்கிற நேரடி ஒளிபரப்பில் நடத்துகிற இந்த ஊழிய பாதையில் இருக்கிற எல்லாரும் அந்த மதுரையில் அந்த ஒரு ஒரு நாள் உபவாச ஜெபத்திற்கு நாங்கள் கடந்து வருகிறோம். நீங்களும் வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் அன்னைக்கு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலை மேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.